ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கித கருணாமூர்த்தி சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இன்றைய பஞ்சாங்கத்தை நாம் பார்க்கலாமா? இன்று மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் பதினைந்தாம் நாள் புதன்கிழமை, ஆங்கில தேதி முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய ஏகாதசி திதி மாலை, அதாவது தேய்பிறை ஏகாதசி திதி மாலை ஆறு மணி எட்டு நிமிடம் வரை. இன்றைய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் பகல் பனிரெண்டு ஐம்பத்தொம்போது வரைக்கும், பிறகு மிருகசீரிஷ நட்சத்திரம் வருகிறது. இன்று சித்த யோகம் கூடிய அறுபது நாழிகையும் கூடிய நன்னாள். சந்திராஷ்டிரமம் வந்து பார்த்திங்கன்னா துலா ராசிக்கு சந்திராஷ்டிரம நாள். இன்றைய கிரக நிலவரங்கள் பார்த்திங்கன்னா செவ்வாய் குரு சந்திரன் ரிஷபத்தில், சூரியன் சுக்கிரன் புதன் கடகத்தில், கேது பகவான் கன்னியில், சனி பகவான் கும்பத்தில், ராகு பகவான் மீனத்தில் இருக்கிறார்கள். இன்றைய ராகு கால நேரம் பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, குளிகை நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைக்கி புதன்கிழமை. இந்த பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அதாவது பொண்ணு அப்படின்னு சொன்னால் வியாழன், வியாழன் அப்படின்னு சொன்னால் பொண்ணு பொருளுக்கு சொந்தமாக நகை இதுக்கெல்லாம் அதிக சொந்தமும் இந்த கிரகத்துவம், அதாவது காரகத்துவம் பார்த்திங்கன்னா குரு பகவான். அப்போது இந்த பொண்ணு பொருள் பூ எல்லாம் கிடைச்சா கூட இந்த புதன் அறிவு அதாவது சமயோசித புத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா பொருளும் இருந்தாலும் சமயோசித புத்தி இருந்தால் தான் எல்லாத்தையும் டேக்கிள் பண்ண முடியும். அதனால் பொண்ணு கிடைச்சாலும் பொருள் கிடைக்கும், அதாவது புதன் கிடைக்காதுன்னு சொன்னது இதுதாங்க காரணம். வாங்க இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்தமஸ்தானத்தில் அதாவது ஏழாம் இடத்தில் மூணு கிரக சேர்க்கை என்பது உங்களுக்கு சமூகத்தில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய ஒரு நாள். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது நாள் வரை தோல்வியை பார்த்த உங்களுக்கு இந்த திடீர் வெற்றி உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். தசமஸ்தானத்தில் புதன் இருப்பது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய நாள். நன்மைகள் அதிகமாக நடைபெறக்கூடிய ஒரு நாள். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனை அகலும். பூர்வீக சொத்து விஷயங்களில் இருந்து இருந்து வந்த விஷயங்களும் அகன்று நல்ல முன்னேற்றம் காணப்படும். கணவன் மனைவி உறவில் இதுவரை இல்லாத அந்யோன்யம் அதிகரித்து சந்தோஷத்துடன் இருக்கக்கூடிய ஒரு நாள். குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகி படிக்காத குழந்தைகளாக இருப்பினும் நல்ல படிப்பதற்கான வாய்ப்பினை பெற்று சந்தோஷமாக படிப்பாங்க. அற்புதமான ஒரு நாள். விசாக நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். பெரிய மனிதர்களின் தொடர்பால் ச ச சமூகத்தின் நிலை அதிகரிக்கும். அரசாங்க அதிகாரி அதிகாரிகளாலும் அரசியல்வாதிகளாலும் பாராட்டினை பெறக்கூடிய ஒரு நாள். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உத்தியோகம் அல்லது வியாபாரம் ரீதியாக ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். பூர்வீக சொத்துக்கள் விஷயமாக ஆதாயம் நிச்சயமாக ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு நீண்ட நாளாக கணவன் மனைவி பிரிந்திருத்தல், சண்டை சச்சரவு இதெல்லாம் இருந்திருக்கும். இப்போ அதெல்லாம் விலகி இருவருக்குள்ளும் ஒற்றுமை ஏற்பட்டு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். வியாபாரத்தில் பார்ட்னர்ஷிப் மூலம் இருந்து வந்த பிரச்சனைகள் அகன்று இப்போ சுமூகமாக செயலாற்றுவார்கள். பண வரவு அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.